Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். இன்றைக்கு மிகுந்த பிரயத்தனத்தோடு இந்த வீடியோவை நான் அப்லோட் செய்ய இருக்கிறேன். இது மிகவும் பிரயோஜனமான ஒரு வீடியோ. இது குறிப்பாக டீனேஜர்ஸ் பதிமூணு வயதிலிருந்து மற்றும் முப்பது வயது வரைக்கும் தேர்ட்டீன் டு தேர்ட்டி இருக்கிற பிள்ளைகள் அறிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான காரியத்தை குறித்து இப்பொழுது பேசப் போகிறேன். சரீரத்துக்கு விரோதமாக செய்யக்கூடிய பாவங்களை குறித்து, சரீரத்துக்கு விரோதமாக, சொந்த சரீரத்துக்கு விரோதமாக செய்யக்கூடிய பாவங்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன சொல்லுகிறார்? மத்தேயு ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம், இருபத்தி ஏழாவது வசனம், விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக என்பது பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டது என்று கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டது. பூர்வத்தார்னா என்ன? ஓல்ட் டெஸ்டமெண்ட்ல சொல்லியிருக்காங்க, விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக. ஆனால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், இருபத்தி எட்டாவது வசனம், மத்தேயு ஐந்து இருபத்தி எட்டு, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஒரு ஸ்திரீயை அல்லது ஒரு சகோதரனை, ஒரு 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 மனிதனை இச்சையோடு பார்க்கிற எவனும் அல்லது எவளும் தன் இருதயத்தில் அவனோடே அல்லது அவளோட விபச்சாரம் செய்தாயிற்று. விபச்சாரம் செய்தாயிற்று. பார்த்தாலே போதும். ஏன் அப்படி சொல்லுகிறாரு? ஏன் இயேசு கிறிஸ்து அப்படி சொல்லுகிறாரு? அது ஒரு சைக்காலஜி இருக்கிறது, அது ஒரு மெடிக்கல் திங் இருக்கிறது. அது என்னன்னு சொன்னா, டாமினிக் எஃப் டிக்சன் என்று சொல்லி ஒரு ஆத்தர் இருக்கிறாரு. அவர் எழுதின ஒரு புத்தகத்துல அவர் இப்படியாக எழுதுகிறார். என்னன்னு சொன்னா, இப்போ நீ செக்ஷுவல் இன்டென்ட்டுடைய ஒரு இச்சையோடு கூட ஒருத்தரை நீ பார்க்கும் பொழுது அந்த உருவம் அந்த உருவம் அப்படியே என்ன ஆயிருமா, அவங்களுடைய ஒவ்வொரு செல்லுக்குள்ளேயும் அப்படியே பதிந்து விடுமா. பிளட் செல்லாக இருக்கட்டும் அல்லது உங்களுடைய சரீரத்தில் இருக்கிற செல்கள் ஒவ்வொரு செல்லிலையும் அது போய் பதிந்து விடுமா, அது அது போய் பதிந்து விடுமா. அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, ஒரு பெண்ணையும் கண்ணை நோக்கி பார்க்காத, கண்களினாலே அவளை இச்சிக்காத, ஒரு இன்டென்ட்டோட பார்க்காத, செக்ஷுவல் இன்டென்ட்டோட பார்க்காதேன்னு சொல்றாரு. நீ பார்த்தாலே அவளோடு கூட விபச்சாரம் செய்து ஆயிற்று என்று சொல்லுகிறார். ஏன்? அந்த செல்களுக்குள்ளே அவளுடைய அந்த உருவம் பதிந்திருக்கிறது, பதிந்திருக்கிறது.
அது பதிஞ்சிச்சுன்னா சப்போஸ் நீ அந்த உருவத்திற்கு ஆப்போசிட்டாக ஒரு உருவத்தை நீ திருமணம் செய்து கொண்டாயானால் உன்னுடைய திருமண வாழ்க்கை ஒரு பெரிய மிஸ்ரபிளாக இருக்கும். திருமண வாழ்க்கை அது சமாதானம் உள்ளதாக இருக்காது. ஏன்னா உன்னுடைய ரத்தம், உன்னுடைய சதை, உன்னுடைய செல்கள் ஒவ்வொன்றும் கண்டாம் கரப்ட் ஆயிருச்சு. ஃபைல் கரப்ட் ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அது மாதிரி கரப்ட் ஆயிருச்சு, contaminated. There is no way out. ஒரே ஒரு வழிதான் உண்டு. உன்னுடைய ரத்தம் கெட்டு போச்சு, ஒரே ஒரு வழிதான். அது என்ன வழி? இயேசு கிறிஸ்துவோட ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்று சொல்லுகிறது வேதம் சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்குமா? பாருங்க, உன் வலது கண் உனக்கு இடரல் உண்டாக்கினால் அதை பிடுங்கி எறிந்து போடு. உன் சரீரம் முழுவதும் நரகத்தில் தள்ளப்படுவதை பார்க்கிலும் உன் அவயவங்களில் ஒன்று கெட்டுப்போவது உனக்கு நலமாயிருக்கும். உன் வலதுகை உனக்கு இடரல் உண்டாக்கினால் அதை தரித்து எறிந்து போடு. உன் சரீரம் முழுவதும் நரகத்தில் தள்ளப்படுவதை பார்க்கிலும் உன் அவயவங்களில் ஒன்று கெட்டுப்போவது உனக்கு நலமாயிருக்கும் என்று சொன்னார் இயேசு கிறிஸ்து. சரி, இப்போ ஒன்று கொரிந்தியர் ஆறாவது அதிகாரம், ஒன்று கொரிந்தியர் ஆறாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். சரி, இப்படி கெட்டுப்போன ரத்தத்தை உடையவர்கள் அவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தில் பங்கு பெற முடியுமா? ஒன்று கொரிந்தியர் ஆறாவது அதிகாரம் பாருங்க, ஒன்பதாவது வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். அநியாயக்காரர் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பதில்லை என்று அறியீர்களா? அநியாயம் செய்கிறவன், நியாயத்துக்கு புறம்பாயிருக்கிற அனைத்துமே அநியாயம் தானே. அப்போ ஒரு பெண்ணை இன்டர்நெட்டோட பார்க்கறது நியாயமா? இல்லை இல்லை, அநியாயம் தானே. சரி, ஓகே, அது ஒன்று. வஞ்சிக்கப்படாதிருங்கள். வேசி மார்க்கத்தாரும், வேசி மார்க்கத்தார், விக்கிரகாராதனைக்காரரும் விபச்சாரக்காரரும் சுய புணர்ச்சிக்காரரும், சுய புணர்ச்சிக்காரர் மாஸ்டர்பேஷன் பண்ணுகிறவங்க, சுய புணர்ச்சி செய்கிறவங்க, ஆண் புணர்ச்சிக்காரரும் ஹோமோசெக்சுவல், திருடரும் பொருளாசைக்காரரும் வெறியரும் உதாசீனரும் கொள்ளைக்காரரும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பது இல்லை. உங்களில் சிலர் இப்படிப்பட்டவர்களாய் இருந்தீர்கள். ஆயினும் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் நமது தேவனுடைய ஆவியினாலும் கழுவப்பட்டீர்கள், பரிசுத்தமாக்கப்பட்டீர்கள். தேவ ஆவியினாலும் இயேசு கிறிஸ்துனாலும் நாம் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கோம், நாம் கழுவப்பட்டிருக்கிறோம்.
ம் இப்படிப்பட்ட ஆட்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பதில்லை என்று எழுதியிருக்கிறது. ஆனால் இயேசு கிறிஸ்து ரத்தத்தினாலே கழுவப்பட்டீர்களானால், பரிசுத்த ஆவியினால் நீங்கள் பரிசுத்தமாக்கப்பட்டீர்களானால் தேவனுடைய ராஜ்யம் உங்களுக்கு சுதந்திரமாக கிடைக்கும். எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு. பவுல் எழுதுகிறாரு. ஆகிலும் எல்லாம் தகுதியாயிராது. எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் நான் ஒன்றிற்கும் அடிமைப்பட மாட்டேன். பாவம் செய்கிறவன் பாவத்திற்கு அடிமையாக இருக்கிறான் வேதம் சொல்லுகிறது. பாருங்க, வயிற்றுக்கு போஜனமும் போஜனத்துக்கு வயிறும் ஏற்கும். ஆனாலும் தேவன் இர இதையும் அதையும் அழிப்பா அழிய பண்ணுவார். சரீரமோ வேசித்தனத்திற்கு அல்ல, கர்த்தருக்கே உரியது. It belongs to God. கர்த்தரும் சரீரத்துக்கு உரியவர். இந்த சரீரம் இருக்குல்ல, அதுக்கு ஒரு மகிமை இருக்கு. இந்த சரீரத்தை வேசித்தனத்திற்கு ஒப்பு கொடுக்காத மகனே மகளே, வேசித்தனத்திற்கு ஒப்பு கொடுக்காதீங்க. சொந்த சரீரத்துக்கு விரோதமாக பாவம் செய்தீங்கன்னா, மேலே சொல்லப்பட்ட அந்த லிஸ்ட்டு, சுய உணர்ச்சிக்காரர்கள், விபச்சாரக்காரர், வேசிக்கள்ளர், ஆண் உணர்ச்சிக்காரர், ஹோமோசெக்சுவல், இவங்கெல்லாம் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்க முடியாது என்று வேதம் சொல்லுகிறது. எல்லா தேவன் கர்த்தரை எழுப்பினாரே, நாமையும் நமது தமது வல்லமையினாலே எழுப்புவார். உங்கள் சரீரங்கள் கிறிஸ்துவின் அவயவங்கள் என்று அறியீர்களா? இந்த சரீரம் இயேசு கிறிஸ்துவினுடைய அவயவமா அவயமா இருக்கிறார். அப்படி இருக்க நான் கிறிஸ்துவின் அவயவங்களை வேசியின் அவயவங்களாக்கலாமா? இந்த சரீரத்தை வேசிக்கு ஒப்பு கொடுக்கலாமா? அப்படி செய்யல் ஆகாதே. வேசியோடு இசைந்திருக்கிறவன் அவனுடைய ஒரே சரீரமாய் இருக்கிறான் என்று அறியீர்களா? இருவரும் ஒரே மாம்சமாய் இருப்பார் என்று சொல்லி இருக்கிறதே. அப்படியே கிறிஸ்துவோடு இசைந்திருக்கிறவனும் அவருடனே ஒரே ஆவியாய் இருக்கிறான். வேசித்தனத்திற்கு விலகி ஓடுங்கள். Flee from prostitution, fornication. விலகி ஓடுங்கள். மனுஷன் செய்கிற எந்த பாவமும் சரீரத்துக்கு புறம்பாய் இருக்கும். வேசித்தனம் செய்கிறவனோ தன் சுய சரீரத்திற்கு விரோதமாய் பாவம் செய்கிறான். உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாய் இருக்கிறது என்று நீங்கள் உங்களுடையவர்கள் என்றும் அறியீர்களா? பரிசுத்த ஆவியானவர் வாழுகிற ஆலயமாக இந்த சரீரத்தை பேணி பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். வேசித்தனத்திற்கு அல்ல என்று சொல்லி அடித்து சொல்லுகிறது வேதம். My dear brothers and sisters, மகனே மகளே, உன்னுடைய சரீரத்திற்கு ஒரு மகிமை உண்டு. தேவன் கொடுத்த அந்த மகிமை, அது வேசித்தனத்திற்கு ஒப்புக்கொடாதே மகனே, ஒப்புக்கொடாதே மகளே. திருமணத்துக்கு என்று காத்திரு. அந்த திருமணத்தை உண்டாக்கினவர் தேவன் தான்.
உன்னுடைய திருமண மஞ்சம் அசுசிப்படாதிருப்பதாக. அப்போ திருமணம், இந்த சரீரம் தேவனுக்குரியது, இதுக்கு மகிமை உண்டு. திருமணம் அலவுட், அலவுட், அலவுட். ஆனா இது வேசித்தனத்திற்கு அல்ல. அது அப்படி பே பேணி பாதுகாக்க கூடாது என்று வேதம் சொல்லுகிறது. இது நீங்கள் உங்களோட உடைய அல்ல என்று அறியீர்களா? நீங்க உங்களுக்கு சொந்தம் அல்ல, நீ உனக்கு சொந்தம் அல்லவே. மீட்கப்பட்ட பாவி நீ, நீ உனக்கு சொந்தம் அல்லவே. கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்களே. ஆகையால் தேவனுக்கு உடையவர்களாகிய உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. தேவனை மகிமைப்படுத்துறதுக்கு இந்த சரீரத்தை யூஸ் பண்ணணும், வேசித்தனத்திற்கு அல்ல, அல்ல. இப்போ யாரெல்லாம் தேவனுடைய ராஜ்யத்துக்கு போக முடியாதுன்னு லிஸ்ட்டை பார்த்தோம். அதே வெளிப்படுத்தின விசேஷத்துலேயும் ஒரு லிஸ்ட் இருக்கு. இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனம். பயப்படுகிறவர்கள், பயப்படுகிறவங்க, அவிசுவாசிகளும். பாருங்க லிஸ்ட் பார்த்தீங்களா? பய பயப்படாதீங்க, பயப்படாதீங்க. அருவருப்பானவர்களும் கொலை பாதகரும் விபச்சாரக்காரரும் சூனியக்காரரும் விக்கிரகாராதனைக்காரரும் பொய்யர் அனைவரும் இரண்டாம் மரணமாகிய அக்கினியும் கந்தகமும் எரிகிற கடலிலே பங்கடைவார்கள் என்றார். இப்படி இருக்கிறவங்க விபச்சார வேசிக்கள்ளர், அருவருப்பானவர்கள், கொலை பாதகர், விபச்சாரக்காரர், சூனியக்காரர், விக்கிரகாராதனைக்காரர், பொய்யர் அனைவரும் இரண்டாம் மரணமாகிய அக்னியும் கந்தகமும் எரிகிற கடலிலே பங்கடைவார்கள், பங்கடைவார்கள். இப்போ இந்த சரீரம் வேசித்தனத்திற்கு அல்ல என்று வேதம் சொல்லுகிறது. பாருங்க, இந்த நீலப்படம் பார்க்குறவங்க அதுக்கு அடிக்ட் ஆயிடுவாங்க. நீலப்படம், போனோகிராஃபி, சரீரத்துக்கு விரோதமாக செய்கிற பாவங்கள் அனைத்துக்கும் அடிமையாகிடுவாங்க. அடிமை அப்யூஸ் பண்ணுவாங்க, சரீரத்தை அப்யூஸ் பண்றாங்க. குறிப்பாக வாலிப தம்பி, வாலிப தங்கச்சி, மனம் திரும்பும். அப்படிப்பட்ட ஒரு பாண்டேஜில் இருந்தாயானா உனக்கு இன்றைக்கு ஒரு விடுதலை தேவை. உனக்கு ஒரு விடுதலை தேவை. நீ பங்கடைய முடியாது, தேவனுடைய ராஜ்யத்தில் பங்கடைய முடியாது. எரிகிற கந்தகமும் அக்னியும் இருக்கிற அந்த கடலிலே தள்ளப்படுவதை பார்க்கலாம்.
நீ தேவனுக்கென்று வாழ பழகு, வாழ பழகு. இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கு. இந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் எட்டு மணி நேரம் தூங்குனா ஒம்பது மணி நேரம் வேலை செய்யணுமா? Eight hours if you sleep, you need to work nine hours. ஒம்பது எட்டு பதினேழு மணி நேரம் ஆச்சு. ஒரு மணி நேரம் பர்சனலுக்காக பதினெட்டு மணி நேரம் ஆச்சு. ஒரு மணி நேரம் எக்ஸசைஸ்க்காக பத்தொன்பது ஆச்சு. ஒரு மணி நேரம் மெடிடேஷனுக்காக இருபத்தோரு மணி நேரம் ஆச்சு. இப்போ மூணு மணி நேரம் இருக்குது. இந்த மூணு மணி நேரத்தை நீ எப்படி யூஸ் பண்ண போகிற இல்லையா? அப்போது ரெண்டு மணி நேரம் கர்த்தருக்கு கொடுக்கணும், ரெண்டு மணி நேரம் எக்ஸசைஸ் கொடுக்கணும். இப்போ இருபத்தி மூணு நேரம் மணி மணி நேரம் போச்சு, ஒரே மணி நேரம் தான் இருக்குது. இந்த ஒரு மணி நேரத்தில் நீ நியூஸ் பார்ப்பியோ, இல்லை பேப்பர் படிப்பியோ, இல்லை புக்ஸ் படிப்பியோ, இல்லை என்டர்டெயின்மெண்ட்டுக்கு ஏதாவது யூஸ் பண்ணுவியோ, அந்த ஒரு மணி நேரம் தான் இருக்குது. ஆனால் நாலு மணி நேரம் நீ ஸ்க்ரீனில் உட்கார்ந்து இருக்கிறியே மகனே மகளே, அறியாமல் உன்னை அறியாமல் உன் பாக்கெட்டில் இருக்கிற அந்த காலத்தை நேரத்தை அவன் திருடுவான். அவன் திருடன், சாத்தான் திருடன். பாருங்க, இப்படி இந்த போனோகிராஃபி பார்க்குறவங்க அது அதுக்கு பின்னால ஒரு சாத்தான் இருக்கிறான். Demonic power is there. அந்த சாத்தான் அவன் கிரியை செய்கிறான். அந்த சாத்தான் என்ன பண்ணுவான்? அவங்களை பிடித்து கொண்டு உங்களுடைய டெவலப்மெண்ட் எல்லாம் முடக்கி விடுவான். சகலத்தையும் முடக்கி விடுவான். இந்த வாலிபத்தையும் முடக்கி விடுவான். அடிக்ஷன் ஒன்று விட்டு ஒன்று, ஒன் விட்டு செயின், செயின் மாதிரி, செயின் ஆக்ஷன் மாதிரி அது அப்படியே போயிட்டே இருக்கும். அது அடிமைத்தனம். பாவம் செய்கிறவன் பாவத்திற்கு அடிமையா இருக்கிறான் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. மகனே மகளே, இப்படிப்பட்ட பாவத்தில் நீ சிக்கிக் கொண்டிருந்தாயானால் உனக்கு விடுதலை தேவை. இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே கழுவப்படு. தன் பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று வேதம் சொல்லி. இன்றைக்கு உங்களோடு கூட கர்த்தர் பேசி இருக்கிறார். இதை பார்க்கிற ஒருவருக்காக இந்த வேளையிலே நான் ஜெபிக்கிறேன். மிகுந்த பிரயாசத்தோடு இந்த வீடியோவை பேசுகிறேன். இந்த வீடியோவை பார்த்து இந்த செய்தியை கேட்டு அட்லீஸ்ட் ஒருத்தர் மனம் திரும்பினா அது பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்குமா. ஒரு பாவி மனம் திரும்புதலின் நிமித்தம் பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஒருத்தர் மனம் திரும்பினா போதும், அட்லீஸ்ட்.
I have achieved I have achieved my target. There will be great pleasure in the heaven. பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாக. மகனே, மகளே, மனம் திரும்பு, மனம் திரும்பு. This video is not for accusing anyone. This video is to educate you, educate you, to deliver you from the clutches of the evil. There will be demonic power behind this fornication. இதற்கு பின்பதாக ஒரு ஒரு பிசாசு ஆட்சி செய்து கொண்டிருக்கிறான். அதை நீ அறியாமல் அதன் பின்னால் ஓடாத. அப்படி ஒரு எண்ணம் உருவாகும் பொழுது அது முளையிலே கிள்ளி எறிகிறது. ரெசிஸ்ட், ஃப்ளீ ஃப்ரம், விபச்சாரத்தை விட்டு ஓடு என்று வேதம் சொல்லுகிறது. இதை பார்த்து கொண்டிருக்கிற பெற்றோர்களே, உங்கள் வீட்டில் பதிமூணு வயதிலிருந்து முப்பது வயது வரைக்கும் யாராவது இருந்தாங்களானா அவர்களுக்கு இந்த வீடியோவை அனுப்பி வைங்க. இல்லைன்னு சொன்னால் எனக்கு அவருடைய வாட்ஸ்அப் நம்பரை எனக்கு அனுப்பி வைங்க, எனக்கு அனுப்பி வைங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பரை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தயவு செய்து என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய பிள்ளைகளுடைய நம்பரை அனுப்பி வைங்க, அனுப்பி வைங்க. இல்லை பர்சனல் கவுன்சிலிங் வேண்டும் என்று சொன்னால் என்னோடு கூட தொடர்பு கொள்ளலாம். I am ready to counsel any person. தொடர்பு கொள்ளுங்கள். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபம் செய்வோமா? அன்பின் பரலோக பிதாவே, ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. ஆண்டவரே, ஒரு பாவி மனம் திரும்புதல் நிமித்தம் பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும் என்று சொல்லி பார்க்கிறோம். குறிப்பாக விபச்சார குற்றங்கள், விபச்சார பாவங்கள், ஓரின சேர்க்கை, எல்ஜிபிடி, போனோகிராஃபி, விபச்சாரம், வேசித்தனம், இப்படிப்பட்ட பாவத்தில் பிடிபட்டிருக்கிற எங்களுடைய பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. நாங்கள் ஜெபிக்கிறோம். பிள்ளைகளுக்கு விடுதலை வேண்டும் ஆண்டவர், விடுதலை வேண்டும். பிள்ளைகளுக்கு விடுதலை வேண்டும். அது அது அடிக்ஷன்ல உட்கார்ந்து இருக்கிறாங்க, அதன் பிடியில இருக்கிறாங்க, அந்த கெட்ட பழக்கத்திற்கு அடிமைகளாக இருக்கிறாங்க. அப்படிப்பட்டவர்கள் இன்றைக்கு விடுதலையாக நீர் கிருபை செய்வீராக, கிருபை செய்வீராக. உம்முடைய ரத்தத்தினால ஒவ்வொருவரையும் கழுவி பரிசுத்தப்படுத்துங்க. பரிசுத்த ஆவினாலே பரிசுத்தப்படுத்துங்க. தேவ ஆவினாலே பரிசுத்தப்படுத்துங்க. ஒவ்வொருவருக்கும் விடுதலை தாங்கப்பா, விடுதலை தாங்க. கர்த்தர் நன்மையானவர்களை ஒவ்வொரு நாளும் செய்து வருகிறீங்க. இந்த பிள்ளைகளுக்கு செய்யுங்கப்பா. இந்த பிள்ளைகள் விடுதலையோடு கூட வாழ உன்னதமான நிலைக்கு வர இந்த பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் பாதுகாத்துக் கொள்ளுங்க. விடுதலையோடு கூட வாழ கிருபை செய்வீராக. ஆசீர்வதி வழி நடத்தும். இயேசுவின் மூலமே ஜெபம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you all. God bless you. மீண்டும் ஒரு முறை இது போல ஒரு வீடியோ சந்திப்போம். God bless you. Parents, again I request you, இந்த வீடியோவை அவங்களுக்கு அனுப்பி வைங்க. யாருக்கெல்லாம் தேவையோ, இந்த இந்த மெசேஜ் தேவை என்று சொல்லி நீங்கள் நினைக்கிறீர்களோ அனுப்பி வைங்க. இல்லைன்னு சொன்னால் எனக்கு வாட்ஸ்அப் நம்பரை அனுப்பி வைங்கள், நான் அவர்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். God bless you all.